Chennai Vannarapettai Bhojarajan நகர் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகள் ஒன்பது ஆண்டுகளாக முடிவடையாததால் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் மணிவர்மன் வழங்க கேட்கலாம். மணிவர்மன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
சென்னை வண்ணாரப்பேட்டை போஜராஜன் நகர் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகள் ஒன்பது ஆண்டுகளாக முடிவடையாமல் கிடப்பில் போடப்பட்டதால் அப்பகுதி மக்கள் தற்பொழுது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு வருகின்றனர். வண்ணாரப்பேட்டை, போஜராஜன் நகர், மாடர்ன் சிட்டி, சீனிவாசபுரம் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த மக்களின் அத்தியாவசிய அடிப்படை தேவைகளுக்காக பள்ளி கல்லூரி கல் பள்ளி கல்லூரிக்கு செல்வோர் மற்றும் பணிகளுக்கு செல்வோர் உள்ளிட்டோர் இங்கு இருப்பு பாதையை கடந்துதான் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இப்பகுதியில் சுரங்கப்பாதை அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இதற்காக நிதி ஒதுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த பணிகளானது துவங்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்களுக்கு மேலாகி இந்த பணிகளானது நிறைவு பெறாமல் பணிகள் தொடர்ந்த நிலையிலே இருந்தது. மேலும் மிகவும் மெத்தன போக்கில் நடைபெற்று வருவதால் இப்ப பகுதி மக்கள், குடியிருப்பு வாசிகள் வெளியே செல்ல முடியாமலும் மருத்துவ தேவைகளுக்கும் ஆம்புலன்ஸ் வசதி கூட உள்ளே வர முடியாமலும் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகின்றனர். இதனை அடுத்து இன்று சீனிவாசபுரம், போஜராஜன் நகர், மாடர்ன் சிட்டி உள்ளிட்ட பகுதியை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள், பொதுமக்கள் அப்பகுதி முழுவதுமே கோஷங்களை எழுப்பியவாறு பேரணியாக நடந்து சென்றனர். இந்த பேரணியானது திடீரென்று வண்ணாரப்பேட்டை கண்ட கண்ணன் ரவுண்டானா திருவொற்றியூர் நெடுஞ்சாலை பகுதியில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. குறிப்பாக இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக இந்த மறியலானது நீடித்து வருகிறது. இதனை அடுத்து அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி மணிவர்மன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.